அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்க பெற போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவும் பரபரப்பானதாகவே இருக்க பெறுங்க. பணியிடத்தில் பணிச்சுமையை சந்திக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கூடுதல் உழைப்பும் நேரமும் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறவுல குடும்ப உறவு தொடர்பான தகராறு மனக்கவலையை தரக்கூடிய வகையில் இருக்க நீதிமன்ற விஷயங்கள் சாதகமான பலன்களை தரலாம். அதே மாதிரி தொழில் வேலை தொடர்பாக உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாங்க. பணியிடத்தில் சமூகத்தில் பெரிய பொறுப்புகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களின் திறமை மற்றும் வேலைக்கான பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறலாம். காதலை வெளிப்படுத்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. பணியிடத்தில் பெண் நண்பர்கள் ஆதரவால் வேலையை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நோய், சோம்பல், எதிரிகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த கால தொடக்கம் அப்படிங்கிறது திட்டமிட்ட வேலைகளை முடிக்கிறதுல உடல் நல பிரச்சனை தடையாகவும் இருக்கலாம். பருவ காலம் தொடர்பான விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்தை பிறரின் புகழ்ச்சியை கண்டு மயங்க வேண்டாம். உங்களுடைய வேலைகளை கவனமாக செய்து முடிக்க பாருங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலதிபர்கள் சந்தையில் கடுமையான போட்டியை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் உறவுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் மன வருத்தத்தை தரும். குடும்பத்தில் மூத்தவர்களினுடைய உடல்நிலையில கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு நிலம் சொத்து விஷயத்தில் குடும்பத்தில் தகராறு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளினுடைய செயல்பாடு மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கப்பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை கைவிடுவது அவசியங்க. அப்படி இல்லைன்னா வாய்ப்புகளை நீங்கள் இழக்கவும் நேரிடலாம். கவலையை மறந்து புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் முன்னேற்றமும் லாபமும் ஓரளவிற்கு உங்களுக்கு க நிறைந்து கிடைப்பதாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகிக்க விரும்பிய பலன்களை பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. சிறப்பாகவும் பெற்றிட முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் எந்த ஒரு திட்டத்தையும் முடிக்க கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுங்க. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரிகள் போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தின் மூலமாக ஆதரவையும் பெறுவீங்க. உறவுல பரஸ்பர நம்பிக்கையும் இணக்கமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இனிமை அதிகரிக்கலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கலாம். அதாவது ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்டமானதாகவும் அமையப்பெறும். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த வேலையிலையும் விரும்பிய வெற்றியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செய்ய நினைக்கிறவங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். தேர்வில் எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வீடு மனை வாங்க நினைப்பவர்களுக்கு இன்றைய சூழ்நிலையில விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மூதாதையர் சொத்துக்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கணக்கை சரியாக பராமரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. காதல் துணையுடன் சிறப்பான ஒருங்கிணைப்பை பெறுவீங்க. உங்களின் பரஸ்பர நம்பிக்கையும் அன்பும் அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க பெறுங்க. அதே மாதிரி உடல் நலம் உறவுல அக்கறை செலுத்துவீங்க. தொடக்கம் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லும்போது சில விஷயங்களை, அதாவது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி சில விஷயங்கள் கூட பெரிய வாக்குவாதமாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சற்று குறைவாக இருக்கும். இருப்பினும் கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு கூடுதல் பணிகள் கிடைக்க பெறலாம். கூடுதல் நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா தொழில்லையோ இல்லை ஒரு திட்டத்திலையோ நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்பாக நிபுணர்களினுடைய ஆலோசனையை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய நபர்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுங்க. பணியிடத்துல உங்களுடைய செயல்பாட்டுக்கு பாராட்டு கிடைக்கப்பெறும். காதல் விவகாரங்கள்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. திருமண வாழ்க்கையில பல வகையான பலன்கள் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த வெற்றியும் புகழும் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களினுடைய சிறப்பான செயல்பாடுகளால் கௌரவிக்கப்படுவீங்க. பணியிடத்துல உங்களினுடைய வேலை மதிப்பு உயர்த்தப்படும். நீங்க நிர்ணயித்த இலக்குகளை வேகமாக முடிக்க முடியும். நீண்ட நாட்களாக வேலையை மாற்ற நினைத்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. பணியிடத்துல உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இளைஞர்கள் நேரத்தை உல்லாசமாகவும் வேடிக்கையாகவும் கழிப்பாங்க. ஆதரவு மகிழ்ச்சியாகவே இருக்கப்பெறும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறலாம். திருமண வாழ்க்கையில துணையுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகுங்க. உடல் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வேலை அப்படி இல்லைன்னா வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் இனிமையாகவும் லாபகரமானதாகவும் அமையப்பெறும். தொழில் உருவாக்க திட்டங்கள் நற்பலனை தரலாம். வேலை மாற்றுவது அப்படி இல்லைன்னா பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு அது குறித்த நற்செய்தி கிடைக்கப்பெறும். திட்டமிட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடித்து மகிழ்ச்சி அடைவீங்க. அரசியலில் உள்ளவர்கள் பெரும் ஆதாயம் அடைய வாய்ப்புகள் இருக்கு. நிலம் வீடு தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியால தீருங்க. காதல் துணையின் உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம். உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மற்றும் பணியிட சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல சற்று அக்கறையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது விஸ் வித்தியாசமான சக்தியும் உற்சாகத்தையும் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் திட்டமிட்ட இலக்கை உங்களால் நிச்சயம் அடைய முடியும். குடும்ப உறுப்பினர்களின் வெற்றியால் மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்குது. சமூகம் உங்களுக்கான மதிப்பு மரியாதையை அதிகரித்து கொடுக்கும். காதல் வாழ்க்கை மிகவும் அருமையானதாக அமையப்பெறும். காதல் விஷயத்துல உறவு வலுப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமணத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண யோகம் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி பெற்றோரினுடைய ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. பல விதத்துல சிறப்பான பலன்களை பெற்றிட முடியும். உங்களின் நினைத்த கா பணிகளை நினைத்த நேரத்துல முடிச்சு காட்ட முடியும். நீண்ட காலமா முடிக்க முடியாம நிலுவையில இருந்த வேலைகளையும் முடிக்க முடியும். குடும்பத்துல மூத்தவர்களின் அன்பை ஆதரவை பெறுவீங்க. அதே போல பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அதன் மூலம் அனுகூல பலன்களையும் வெற்றியையும் அடைவீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். குடும்ப விஷயத்திலையும் வேலை தொடர்பாகவும் சகோதரர்களின் ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க.
நீங்கள் மேற்கொள்ளும் தொழில் வியாபாரத்தில் செயலில் வெற்றி பெறுவதோடு நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் மீது பிறரின் நம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் சக ஊழியர்களின் அன்பு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. உங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் ஆன்மீக சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் மூலமாக சில நல்ல செய்திகளை கேட்பீங்க. குழந்தைகள் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமை அமைதியும் அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கையும் புரிதலும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் விசேஷங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வேலை தொடர்பாக வெற்றியை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் மூலமாக சில நல்ல செய்திகள் கிடைக்கும். அது மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.